உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.
இது திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டம். என் பேர் வந்து லாவண்யா பெரியசாமி. எங்கள் ஊரில் வந்து முத்துமாரியம்மனுக்கு வந்து வெகு விமர்சையாக வந்து ரெண்டாவது கும்பாபிஷேகம் நடக்குது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீக்கிரமாக வந்து நடந்துருச்சு.
இல்லை, ரொம்ப இதுவாக இருந்திருக்கும். மழை இல்லை, எங்களுக்கு எங்கள் தாய் புண்ணியத்தில் நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோம்.
மழை இல்லாமல் எங்களுக்கு வந்து நல்லது நல்லபடியாக நடந்துருச்சு.
எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோம். ஜன ஜனங்க
மழை இல்லாமல் நல்லபடியாக நடந்துருச்சு. சிறப்பாக கலந்துக்கிட்டு
நல்லா நல்லா கலந்து விஐபிலாம் வராங்க. பாட்டு எல்லாமே இருக்குது. வந்து எல்லாமே கண்டுக்கிறீங்க. அன்னதானம் இருக்குது. அன்னதானம், ஊஞ்சல் ஊஞ்சல் தா தாலாட்டு இருக்குது.
சாயங்காலம் ஊஞ்சல் ஆட்டம் இருக்கு.
அன்னதானம் இருக்குது.
அம்மா வீதி உலா போக போறாங்க.
வீதி உலா, வீ தெரு தெருவா வீதி உலா போக போகிறாங்க. அன்னதானம் இருக்குது. அன்னதானம் போட போகிறோம். பார்த்து சிறப்பாக வந்து பண்ணி
எல்லாருமே வந்து எல்லாரும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். முத்துமாரியம்மனுக்கு வந்து திருவிழா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எல்லாருமே ஒண்ணு கூடியிருக்கிறோம். மழை இல்லாம இதை நடத்தி கொடுத்ததுக்காக நாங்க ரொம்ப நன்றி சொல்றோம் எங்க சாமிக்கு.
News Tamil செய்தி அனைவருக்கும் ஒரு இனிய காலை வணக்கம். பூந்தமல்லி அடுத்த சென்னீர்குப்பம் குமர் நகர் மேற்கு பகுதியிலே எங்கள் முத்துமாரியம்மன் ஆலயம் சென்ற பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்பாக முதல் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மறு கும்பாபிஷேகத்துக்கு பாலஸ்தாபனம் செய்து நமது ஊர் பொதுமக்கள் அனைவர் சார்பாகவும் மற்றும் நமது ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து அவர் அவர்கள் சேர்ந்து அவர்களால் முடிந்த பண உதவி பொருள் உதவி செய்து அதனை பெற்று நிர்வாகமானது தங்களால் முடிந்த அளவு என்ன செய்ய வேண்டுமோ அதை அனைத்தையும் சிறப்பான முறையில் செய்து இரண்டாம் ஆன கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. இன்று ஊர் பொதுமக்கள் அனைவரும் மற்றும் இந்த ஆலய நிர்வாகம் அனைவரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை வந்து எல்லாம் உங்கள்கிட்ட தெரிவிக்கணும்ட்டு.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா.
இந்த மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் நடக்கும் நாங்களே எதிர்பார்க்கலாம். அந்த அம்மன் புண்ணியத்தால மிகப்பெரிய ரொம்ப சந்தோஷமா நடந்தது. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அளிக்கிறது. மகிழ்ச்சி அடைய நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.